தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்காக பேசிய ரங்கராஜ் பாண்டே அசிங்கப்பட்ட இயக்குனர், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள் ரெண்டாவது வழக்கம். ஆனால் இந்த முறை சரியான நேரத்தில் ட்ரெண்ட் பண்ணியிருக்குங்கிறது தான் நான் நினைக்கிறேன். எனக்கு இது 2026 தேர்தல் வரைக்குமே இந்த மாதிரியான செய்திகள் அடிக்கடி பதியப்படணும். அதே நேரம் இந்த மாதிரியான காணொலிகள் இப்போ நான் பதிவு பண்ணுறதுக்கான அந்த காணொலியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் அதை ஆட் பண்ண முடியாதுங்கிற காரணத்தால் அதை காணொலியாக பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த Whats app சேனலோட லிங்க்கில் போய்ட்டு வீடியோவாக பார்த்து மகிழுங்க. இதில் நேரடியாக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் யாருக்கு சப்போர்ட்டர் அப்படிங்கிற பேசுகிறத விட நேர்காணலில் அவரது கேள்விகள் என்ன அப்படிங்கிறது முக்கியம். அமீர் அவர்கள்கிட்ட அவர் எடுத்த அந்த நேர்காணலில் நேரடியாக சீமான் அவர்களது கொள்கையில் என்ன பிழை நீங்கள் கண்டிருக்கீங்க, அவர் தெளிவாக சொல்கிறாரு. கட்சியின் கொள்கைப்படி எங்கு பிறப்பினும் தமிழர் தமிழன், எங்கு பிறப்பினும் அயலான் அயலான் என்கிற கருத்தின்படி நான் பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டேவாக இருக்கேன்னா தமிழ் கிடையாதுல்ல அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக அவர்கிட்ட சொல்லிடுறாரு. இதனால் அமீருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இதை வைத்து தான் இத்தனை காலம் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய வை கோபாலசாமி, சரி ஓகே அப்படி சொன்னால் கூட அவங்க தப்பாக எடுத்துப்பாங்க, வைகோ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இன்னும் மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உழைத்தவர்களை நீங்கள் வேற்று மொழியினர் அப்படின்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியணும்னு ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், அதுதானே உண்மை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு போனார் இயக்குனர் அமீர் அவர்கள். சரி ஓகே, இதை விட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்றதால சரி எங்களை இந்த சிறுபான்மை இதுலேருந்து மாற்றணும்னு அவர் சொல்கிறாரு, அது கேட்க வேணால் இனிமையாக இருக்கும், ஆனால் அது சரி வராது. காரணம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மைன்னு சொல்லும்போது கிடைக்கிற அந்த சலுகை இருக்குல்ல, அந்த சலுகை எங்களுக்கு வேணும்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறாரு. அதற்கு பாண்டே அவர்கள் ரொம்ப இலகுவாக ஒரு கேள்வி கேட்டார். இனத்தை விட அந்த சலுகைகள் முக்கியம் நினைக்கக்கூடிய நபராக அமீர் அப்படின்னு உடனே மூஞ்சி மாறி போச்சு, ஆள் அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான செருப்படி கேள்விகளோட பல இடத்துல அவர் அதிர்ந்து போயிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்களை இப்போது எலெக்ஷன் வர நேரத்தில் நம்ம ட்ரெண்ட் பண்ணுவோம், நம்ம பரப்புவோம். திராவிடர்கள் வாயே திறக்க முடியாத அளவிற்கு அடித்து ஓட வைக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த 2026 அமையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம்.